ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாருங்கள், ஊத்தால பிடிச்ச மீனை தான் வறுத்து பொரித்து சாப்பிட போகிறோம். கொட்டுற மழையிலையும் கொடை பிடிச்சி இன்றைக்கி எப்படியாவது இந்த மீனை சுட்டு வறுத்து சாப்பிட்லாம்னு ஒரு ஐடியாவில் தான் எல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் பண்ணிகிட்ருக்குறோம்.
வாடி வாடி.
இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அடுத்து மீன் பிடிக்கிற வீடியோலாம் கண்டிப்பாக அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம்.
இப்போ வண்டிக்குள்ளேருந்து கத்தி எடுத்தாந்து கொடுத்தீங்களா இல்லையா அவன்கிட்ட?
இனி அடுத்தடுத்த கம்மா அழிஞ்சிக்கிட்டே இருக்கும். நோட்டீஸும் போடுறோம்.
அந்த இடத்துல கிடக்கு.
நீங்களும் அடுத்தடுத்த கம்மாய்க்கு வாங்க.
இதில் தானே எடுங்க மச்சான்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் உறவுகளே.
வாடி வாடி.
Welcome to Jubilee Music World. Bluetooth mode.
குடல் எடுத்துக்கோமாப்பா.
ஆமாப்பா,
இதில் செலார் இருக்கு மச்சான்,
இதில்
தேய்ச்சிட்டு இந்த சிலாலாம்
அதுக்கு தான் இதை எடுத்துடலாம்.
இந்த எடுப்போம்.
எடுத்து தான் குடல்ல எடுக்கணும், இல்லைன்னா நொச நொசன்னு ஆயிரும்.
சரி சரி.
சரி சரி, சிலேப்பில் மட்டும் ஆனால் வெட்டிட்டீங்க முதல்ல. அது பூத்துருலாக்கு போயிட்டு வந்தக்காக்கு தூக்கம் இல்லாமல் அசத்தி பிடிச்சாச்சு. சரி போடு, எடுக்கலை மஞ்சத்தூள்லாம் எடுக்கலை.
சரி, உப்பு
இது எல்லா பொடியுமே உடச்சிடாங்க மச்சான்.
உடைங்க மச்சான்.
எல்லாம்
பூண்டுதே உரிக்காமல் உடச்சிருக்கான்.
அது பிரச்சனை.
இங்கே சுற்றுவாங்க, ஏன் கம்மாயில் தடவிடுவாங்க.
ஆ
டெய்லி போய் தடவி பிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. காலையில் எந்திரிச்சோன்னா அவங்களுக்கு அதான் வேலை. தடவி பிடிச்சிட்டு சுட்டு தின்றுவாங்க. இங்கே ஆனால் கொண்டாந்து கார்ன்ஃப்ளவர் மாவு.
கார்ன்ஃப்ளவர்
இன்றைக்கி ஊத்தால பிடிச்ச மீனை நம்ம இன்றைக்கி சமையல் பண்ணுறோம்.
மூணு பாக்கெட்டு போதுமா? இல்லை இல்லை நிறையா இருக்கு மச்சான் பொடி.
மீன் நிறையா இருக்குல்ல மச்சான்.
லைட்டாக தண்ணி.
ஆனால் பாப்புலேட்டு மீன் கடையில் வாங்கினா பார்த்தியா ஒரு மாதிரியா இருக்கு. ஐஸ் மீன் அதெல்லாம்
இந்த சிலேப்பியை கத்திக்கிட்டா இருக்குல்ல நீ
இல்லையே. ஒரு கோடு போடுங்க மச்சான், அந்த கத்தி எடுத்துக்கணும் மச்சான்.
போடுங்க போடுங்க.
பத்து மெதுவாக
இது அமுக்குனா தான் தம்பி வரும்.
இல்லை இல்லை வரும். நிறைய ஊற்றவா?
ஊற்று கொஞ்சம். ஆ போதும் விடு. கொஞ்சம் பச்சை தண்ணி கொடுங்க. ஆமாம், புளிய மரத்துக்கு கீழே உட்காந்துக்கிறோம் மச்சான்.
சும்மா உட்காந்துக்குருவோம்.
பிரான்மலை, பரம்பு மலை. ஒரு பாப்லேட் பாப்லேட்டையாவது முழுசாக போட்டுருந்துருக்கலாமா?
ஆ போட்டு அதை என்ன பண்ணுறது? யார் எத்தத்துக்கு? ஆ ஓகே
என்னத்தை போட்டு என்ன பண்ணலாம்? நல்லா வந்துடும் மச்சான். இப்போ பத்து நிமிஷத்துக்குள்ளே வந்துடும் மச்சான். எனக்கு தெரிஞ்ச மழை.
இந்த இதில் மேலே ஏறி நின்று பார்த்தா தெரியும்.
போமா இங்கே
இந்த இரு பார்த்து பாருங்க.
கொஞ்சம் ஊற்றுங்க பண்ணி. ஆல் காய்ஸ், இன்னைக்கு மீன் பிடிச்சி சமைக்க வந்தோம். ஃபுல்லாக இங்கே மானம் அழுதுருச்சு. அழுது இந்த ஏரியாவே ஒரே மழையும் தண்ணியுமா ஆயிடுச்சு. அதோட ஈர விறகை போட்டு அடுப்பை பற்ற வச்சு ஊதி ஊதி பிடிக்க வச்சுக்கிட்டு இருக்கோம். மழை தூறிக்கிட்டே தான் இருக்குது. இன்றைக்கி எப்படியும் இந்த மீனை பிடிச்சி வறுவல் பண்ணி சாப்பிட்றணுங்கிற இதில் மசாலாலாம் போட்டாச்சு. மழையோட மழையாக இன்றைக்கி கொடையை பிடிச்சிக்கிட்டாவது இந்த மீனை இன்றைக்கி சாப்பிட்ருவோம். இவர் தான் மெயினாக அடுப்பு ஊதி. சீமக்கருவா முள் வேற இப்படி போட்டு குத்துது காலு கையெல்லாம். விறக கீழே திணிச்சு சட்டியை மேலே தூக்க ட்ரை பண்ணுறாரு.
எண்ணெயை ஊற்றுங்க மச்சான்.
மழை பொட்டு பொட்டாக விழுந்துக்கிட்டு இருக்கு கல்லில்.
உள்ளே தண்ணி உள்ள அதில் இல்லை வருங்க.
ஆ குடியேறிடுச்சு.
நல்லா சூடாயிருச்சு.
ஒட்டினாலும் சரி ஒன்றாலும் சரி தலையெழுத்து தான்.
புகை அடிக்குப்பா ரொம்ப இருக்கு இருக்கு. போட்டு விடு மீனை. ஒரு பக்கம் புகையுது.
நீங்கள் குடையை பிடிச்சிக்கோங்க மச்சான்.
லாங் ஷர்ட்டு ட்ரை கைவிடி இல்லை. இது வேற என்னடா கொடா கம்பி குளிக்குது. அந்த லாஸ்ட்டுக்கு போ.
ஆ பாருங்க, மழை தூறிக்கிட்டு வேற இருக்குது. என்ன இப்போ நான் எப்படியாவது இன்றைக்கி அந்த மீனை சுட்டு சாப்பிட்டே ஆகணும்னு இன்றைக்கி கொலவெறியோடு சுட்டுக்கிட்டு இருக்கான். வேறு மசாலா மாஸ்டரு, மீன் வறுவல் மாஸ்டரு.
இல்லை இல்லை கீழே இருக்குது.
உங்க எடுக்கலன்னா ஆஹா ஓஹோ. வீட்டில்
நீங்கள் வந்து பேசிக்கிட்டு இருந்தார்ல மச்சான், வேறு என்ன வேறு வேறு மாதிரி தான் இருக்குது.
ம் போகிறதுக்கு ஒன்றும் இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் அந்த தூரத்துலேருந்து
விறகு நனையும் புகையுது.
தோசை கரண்டி அங்கே கிடக்கு.
எப்படி எக்யூப்மெண்ட்லாம் கரெக்டாக கொண்டாந்துருக்கேன் திருப்புறக்கு?
ஆ தோசைக்கல் அங்கே இருக்கே,
ஆமாம், நான் என்ன நினச்சேன் முழுசா அது அந்த இருக்கு எடுத்துதானே.
தோசை கரண்டி.
அப்புறம் எண்ணெய் பத்தாம பத்தலைன்னா தடவி விட்றதுக்கு இந்த ஒரு முழு மீனாக போட்டோம்னா அந்த தடவுறதுக்கு ஒன்று கொண்டு வந்தனே. ஏ கருக விடாத,
ஒரு சைடு தீயில் ஆகுதுப்பா, ஒரு சைடு தீயில் ஆகுது, இந்த சைடு எரியவே இல்லை.
கரெக்டாக பார்த்து திருப்பிக்க. தோசை கரண்டி எடுத்துறவா?
தோசை கரண்டி வாங்கினே புளிய மரத்துக்கிட்ட கிடக்கு மச்சான்.
பாப்புலட்டு, அசல் கட்லா, சிலேபி, வேற என்ன மீன் இன்னொன்று?
விரா மீன்,
ஆ விரா மீன், இன்னொன்று என்னமோ இருந்துச்சே, கெண்டை. அந்த புல்லுக்கு புல்லு கெண்டை இல்லை, வயிற்று கெண்டை.
புல்லு கெண்டை.
அது ஈஸியா அது. ஏ என்னப்பா.